ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஜய்க்கு இருந்துட்டு எந்த அறிவும் ஒரு சுயநலமும் வந்து கிடையாதுங்க. எதுக்காக சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டிலே இருந்துட்டு கூட இருந்தே வந்து குழி பறிக்கிறவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வேறு யாரும் இல்லை, அவங்க அக்காவே தாங்க. அவங்க அக்காவுடைய பிளானை வந்து கேட்டாலே வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து கிடுகிடுங்குன்னு நடுங்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருந்துருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயோட சொத்தை எல்லாத்தையுமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணும், அவனை வந்து ஜீரோ வந்து பண்ணணும் அப்படின்ற பிளானை வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் விஜய் வந்து என்னென்ன பண்ணுறான், ஏது எது பண்ணுறான், அவனுடைய வேலை என்ன, என்னென்ன பண்ணுவான், என்ன எல்லாம் வந்து எல்லா மூவ்ஸையும் வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்தளவுக்கு வந்து அவரோட வந்து இப்படி வந்தால் போவார், இப்படி தான் வருவார், இந்த வேலை தான் வந்து செய்வான் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்து கரெக்டாக வந்து கச்சிதமாக வந்து பிளானை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாரை வச்சு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த மேனேஜரை வந்து வச்சு பேசுகிறாங்க. மேனேஜருக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவன் வந்தெல்லாம் இப்படி வந்து பண்ணுவான், இதெல்லாம் வந்து மாற்றணும், இதெல்லாம் வந்து என் பேருக்கு வந்து மாறணும், அது வந்து மாறுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக வந்து என்னது ராஜேஸ்வரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் பேர் வந்து வரணும், அப்படி மட்டும் வரல உனக்கு வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு சோதனையை வந்து கொடுத்துட்டானே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா. ஆமாங்க, விஜய் மல்லிக்கு வந்து விஜயும் மல்லியும் வந்து வேறு ஒரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நீங்கள் வந்து எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து டைவர்ஸ் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்றைக்கு வந்து வாயை திறந்து நீங்கள் வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களோ அன்றைக்கி வந்து கண்டிப்பாக நான் வந்து போட்டு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் வந்து இந்த வீட்டில் வந்து என்னை வந்து கொஞ்சமாச்சும் வந்து மதிங்க, நான் வந்து இருக்குன்றதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு, மல்லி நான் வந்து அப்படியெல்லாம் வந்து எதுவும் வந்து உன்னை வந்து தப்பாக வந்து நினைக்கல, ஏற்கனவே எனக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து என்னால் வந்து கண்டுபிடிக்கவே முடியல, நான் வந்து எப்படி இருக்கேன், எப்படி வாழ்கிறேன், என்னன்றதே எனக்கு வந்து ஒன்றும் புரியல. இந்த நிசா வேறு வந்து மறுபடியும் வந்து அந்த கஸ்டடியை வேறு வந்து அப்பீல் பண்ணியிருக்கான், அது வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு வந்து, அதுவே வந்து மனவியாதி, எல்லா காய்ச்சல், ஜுரம், சளி, இருமல் எல்லாமே வந்துடும் போல் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டென்ஷனில் வந்து நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன் இந்த உலகத்தில். எனக்கு வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே வந்து ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அந்த அளவுக்கு வந்து டென்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அக்கா ஒரு பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தா மச்சினிச்சி ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா பொண்ணு இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தா நாலா பக்கமும் வந்து சுற்றி சுற்றி வந்து அடிக்கிறாங்க. நாலாவது பிரச்சனை என்னென்னு பார்த்தா மல்லி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்து அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அக்காவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை, இதுலேயும் வந்து வேலைக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகணும், அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும், குடும்ப சூழ்நிலை எல்லாமே வந்து சீராக வந்து சரி செஞ்சு வந்து எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்துக்குமே வந்து என்ன மூலதனம் வந்து பார்த்திங்கன்னா பணம் தான். பணத்தை கொடுத்தா வந்து எல்லார் வாயும் வந்து அடிக்கலாம், யார் வாயை மட்டும் அடிக்க முடியாது. மனைவி வாயை கூட வந்து அடிச்சிடலாம் பணத்தை கொடுத்தா. ஆனால் இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து பணம் தேவையில்லை. அவருடைய குணம், அவருடைய மனசு, அவருடைய அன்பு, காதல் அதுதான் வந்து தேவை. பணம் என்றைக்கு வரும் நாளைக்கு போகும், என்றைக்குனாலையும் வந்து பணத்தை வந்து சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் வந்து நல்ல மனுஷங்க வந்து கிடைக்கிறது வந்து என்றைக்கோ ஒரு டைம் தான். அந்த நல்ல மனுஷங்க கிடைக்கும் போதே நம்ம வந்து கூட வச்சு பார்த்துக்கிட்டா தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜம்முன்னு இருக்க முடியும். ஆனால் இப்போ வந்து கிடைக்காத போது வந்து இல்லை எனக்கு வந்து நான் வந்து எனக்கு வந்து அப்போவே வந்து லட்சுமி வந்து கதவை தட்டினா நான் வந்து அப்போ வந்து எனக்கு வந்து வேணான்னு சொல்லிட்டேன், இப்போ வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து உங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து கிடைக்கும் போது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்கிறேன். ஆனால் உங்கள் அக்காவை மட்டும் என்றைக்குமே வந்து நம்பிடாதீங்க. இதே வந்து நாகலட்சுமி வந்து சொன்னால் எல்லா விஷயமும் வந்து டார் டாராக வந்து வெளியே வந்துடும். அதே மாதிரி அரவிந்தும் வந்து சொன்னாருன்னா எல்லா விஷயமும் வந்து உண்மையை வந்து உடையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்குவாங்க அப்படின்றது வந்து நல்லாவே தெளிவாகவே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து ஏன் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க, விஜய் கிட்ட வந்து ஏன் வந்து சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நமக்கு இது நாள் வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக வந்து போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.